துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தமிழக அரசில் உள்ள அரசு பொது மருத்துவமனைகள், கிராமங்களில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவமனையோடு இணைந்திருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகள், அதுபோன்ற யூனிவர்சிட்டி, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி போன்ற பல்வேறு யூனிவர்சிட்டிகள், இந்த இடங்களில் உள்ள பணியாளர்கள் நிலையை பற்றி இன்றைக்கு ஒரு பார்வை. பொதுவாக மல்டி பர்பஸ், அதாவது ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலைக்கு பதில் மல்டி பர்பஸ் என்றால் 3-4 வேலைகளை ஒருவரே பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆட்குறைப்பு செய்து பல்நோக்கு பணியாளர்கள் என்ற பெயரை வைத்து தமிழக அரசு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக சுமார் 4000 பணியிடங்கள் எடுக்கப்பட்டது. இந்த பணியாளர்களுக்கு தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது. இந்த பணியாளருக்கு மிக முக்கியமாக அரசு விடுமுறை நாட்களில் சம்பளம் கிடையாது. ஆக மாதம் 30 நாள் 31 நாட்கள் வந்தாலும் அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல அந்த சம்பளத்தை வழங்கப்படுவதில்லை. தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவமனைகளிலும் பணிபுரிகின்ற பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பதில்லை. இவர்கள் 5 ஆண்டுகள் பணி முடித்தால் நிரந்தர பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்ற நம்பிக்கையோடு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பூர்த்தி செய்து இவர்களுக்கு நேர்காணல் வரப்பெற்ற பின்பு இந்த வேலை கிடைத்தவுடன் அத்தனை மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் 5 ஆண்டுகளானது, 10 ஆண்டுகளானது, இப்போ 15 ஆண்டுகளாக போகிறது. நிரந்தரம் என்பதை பற்றி அரசு எந்த ஒரு முடிவும் எடுக்காதபடி இந்த பணியாளரின் எதிர்கால வாழ்வு இன்றைக்கு கேள்விக்குறியாகியிருக்கிறது. குறிப்பாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் அனைத்து பணிகளையும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்துணை பணிகளையும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட பணியாளர்கள் தங்கள் கோரிக்கையை நிறைவேறுவதற்காக பல்வேறு காலகட்டங்களில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் என்பன தொடர்ந்து நடத்தி வந்திருக்கிறார்கள்.
இயக்குனர் அவர்களையும் அரசு செயலாளர் அவர்களையும் பொது சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களையும் பல முறை சந்தித்து தங்கள் கோரிக்கையை கொடுத்துள்ளார்கள். ஆனால் எப்பொழுது கேட்டாலும் உங்களுடைய கோப்பு நிதித்துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற ஒற்றை சொல் மட்டுமே அரசு அதிகாரிகள் சொல்லி வருகின்றார்கள். அப்படி ஒரு கோப்பு நிதித்துறையில் இருக்கின்றதா என்று ஆய்வு செய்ய அந்த எண்ணை கொடுக்கும்படி பலமுறை கேட்டும் அந்த கோப்பின் எண்ணை கொடுக்காத காரணத்தினால் நிதித்துறையில் அங்கே எந்த அளவிற்கு இந்த கோப்பு நகர்ந்துள்ளது என்பதை பார்க்க முடியாமல் அந்த சங்கங்களின் தலைவர்கள் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வருவதற்கு இன்னும் அறிவிப்பு வருவதற்கு 4 மாதங்களே உள்ள நிலையில் நமக்கு விடிவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு பணியாளரும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுபோலவே கிராம சுகாதார நிலையங்கள் தமிழகமெங்கும் இருக்கிறது. அந்த தமிழகம் முழுவதும் பணியாற்றுகின்ற சானிட்டரி பணியாளர்கள், இரவு காவலர் பணியாளர்கள் அங்கே பணியாற்றி வருகிறார்கள். 15 பிரசவம் பார்த்தால் 1500 ரூபாய் என்ற சம்பளத்தில் இந்த பெரும் பணியினை அவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு 5 ஆண்டுகள் முடித்து சிறப்பு காலமுறை வழங்கப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டது. பல பேருக்கு அதுபோன்று சிறப்பு காலமுறை ஊதியம் கொடுக்கப்பட்டது. பல பேருக்கு கொடுக்கப்படவில்லை. பல பேர் வேலையை விட்டே சென்றிருக்கிறார்கள். ஆக ஒரு கிராமங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு இருக்கின்ற கிராம சுகாதார நிலையங்களில் அங்கே ஒரு டாக்டரும் ஒரு செவிலியரும் ஒரு சானிட்டரி ஒர்க்கரும் இரவு காவலரும் தான் பணியாற்றுகின்றார்கள். அந்த கிராமங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு நோய் என்று ஏற்பட்டால் அவர்கள் உடனடியாக வருவது இந்த நிலையங்களில்தான். இப்படிப்பட்ட சூழலில் அந்த சுகாதார நிலையங்களில் கூட பல்வேறு இடங்களில் சானிட்டரி பணியாளர்களும் இரவு காவலர் பணியாளர்களும் இல்லாத சூழல் இருந்து வருகிறது. இதனையும் அரசிடம் சுட்டி காட்டியிருக்கின்றோம். பல்வேறு காலங்களில் இவர்கள் பணி நிரந்தரப்படுத்தப்படுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பணி நிரந்தரப்படுத்தப்படவில்லை.
பொதுவாக மருத்துவமனைகளில் பணிபுரிகின்ற லேப் அசிஸ்டன்ட்ஸ் இவருடைய பணியிடங்கள் கூட தமிழகமெங்கும் காலியாக இருக்கின்றது. பல்வேறு யூனிவர்சிட்டிகளில் வழங்குகின்ற ஒரே மாதிரியான சம்பளம் HRA பல யூனிவர்சிட்டிகளில் வழங்கப்படுவதில்லை. இதனையெல்லாம் சுட்டி காட்டியுள்ளோம். குறிப்பாக திருச்சி எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் இந்த பாகுபாடு நிலவி வருகிறது. அதனையும் சுட்டிக்காட்டி முதல்வர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். ஆனால் இன்னும் அதற்கு விடிவு காணப்படவில்லை. இப்படி சென்னையில் இருக்கின்ற ராஜீவ்காந்தி மருத்துவமனை, அதனை சுற்றியுள்ள பல்வேறு மிக முக்கிய மருத்துவமனைகளில் கூட வார்ட்பாய் போன்றவர்கள், அலுவலக உதவியாளர்கள், இரவு காவலர்கள் போன்ற பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்த மருத்துவத்துறையிலே கடைசி நிலையிலே பணியாற்றுகின்ற பணியிடங்கள் எல்லாம் காலியாக இருக்கின்றது. ஒரு சில பிரிவுகளை தனியார் மயம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக டி பிரிவு பணியிடங்களை தனியார் மயம் ஒப்படைக்கக்கூடிய அபாயச் சூழல் மருத்துவத்துறையிலே இருக்கின்றது என்பதை அனைத்து பணியாளர்களும் உணர்ந்து இந்த 4 மாத காலத்திற்குள் அரசு நமக்கு நம்முடைய கோரிக்கைகளுக்கு விடிவு காணுமா என்ற கேள்வியோடு மீண்டும் இயக்குனர் அவர்களை சந்தித்து குறைந்தபட்சம் எங்களுக்கு மாத ஊதியம் 30 நாட்கள் அல்லது 31 நாட்கள் நாங்கள் பணி செய்தால் சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை வைத்தோம். அதற்கு அவர்கள் இதையெல்லாம் நிறைவேற்றி விடலாம் என்று வாக்களித்தார்கள். அதுபோலவே கவுன்சிலிங்கை பற்றி பேசுகின்ற பொழுது இதையும் செய்து விடலாம் என்றார்கள். ஆனால் அதற்குண்டான எந்த முயற்சியும் இயக்குனர் அலுவலகம் எடுத்ததாக தெரியவில்லை. எனவே இந்த செய்தியின் மூலமாக சுகாதாரத்துறை அமைச்சர், அரசு செயலாளர், டிஎம்எஸ், டிபிஇ, தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பொது மருத்துவமனை மற்றும் இணைந்த மருத்துவமனை கல்லூரிகள் அனைத்து முதல்வர்கள் அவர்களையும் இந்த செய்தியின் மூலமாக கேட்டுக்கொள்வது, குறைந்தபட்ச அளவு உங்கள் மட்டத்திலே நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும். பணி நிரந்தரம் உங்களால் பரிந்துரைக்கப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கு ஆணை பெற்று இந்த 4 மாதங்களுக்குள் அரசாணைகள் வெளியிடப்பட வேண்டும் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லையெனில் போராட்டம் செய்யலாமா அல்லது காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் இறங்கலாமா என்ற யோசனையில் இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியின் மூலமாக தமிழக அரசுக்கும் மருத்துவ பொது சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அரசு செயலாளர் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அனைத்து முதல்வர்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லையெனில் போராட்டங்களை தவிர்க்க முடியுமா அல்லது நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.